சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஈர்த்தென்னை ஆட்கொண்ட எம் பெருமான் திருவடிகளை மனமொழி மெய்களால் வணங்கி, எம் பெருமக்கள் 63 நாயன்மார்களுடைய பொன்னார் திருவடிகளை எனது இதய கமலத்தில் வைத்து போற்றிக் கொண்டு, அடியார் பெருமக்களது திருவடிகளையும் வணங்கிக் கொண்டு, பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்ற அருட்சிந்தனையில் இன்றைய தினம் நாம் சிந்திக்க இருப்பது அருள் திரு மாணிக்க வாசக பெருமான் திருவாய் மலர்ந்தருளிய திருவாசகத்தில் 41வது திருப்பதிகம் அற்புத பத்து. இந்த பதிகத்தில் இரண்டாவது பாடலை சிந்திப்பதற்கு இன்று நமக்கு இறையருள் கூட்டியுள்ளது. இந்த பாடல் இறைவன் துன்பத்தை நீக்கி அருள வல்லவன் என்பது இந்த பாடலினுடைய கருத்து. மாணிக்க வாசகர் இறைவன் தம்மை ஆட்கொண்டருளிய அதிசயத்தை போற்றி கூறியது இந்த பதிகம். அதனால இது அற்புத பத்து அப்படின்னு சொல்லி நமக்கு சுவாமி அருளுகிறார். தாம் அனுபவிக்கின்ற அனுபவத்தை அளவிட்டு சொல்ல இயலாமையால் இந்த பதிகத்தை நமக்கு அருளுகிறார். தெரிந்த அளவில் பாடலை பாடி பெரும்பற்ற புலியூரானை பேசி மகிழ்வோம். திருச்சிற்றம்பலம். ஏய்ந்த மாமலரிட்டு, ஏய்ந்த மாமலரிட்டு முட்டாதது ஓர் இயல்போடு வணங்காதே. சாந்த மார்மூளை தையல் நல்லாரோடும் தலை தடுமாறாகி போந்து யான் துயர் பூகா வனம் அருள் செய்து பொன்கழல் இணை காட்டி வேந்தனாய் வெளியே என் முன் நின்றது ஓர் அற்புதம் விளம்பேனே. வேந்தனாய் வெளியே என் முன் நின்றது ஓர் அற்புதம் விளம்பேனே, அற்புதம் விளம்பேனே. திருச்சிற்றம்பலம். இந்த பாட்டில் சுவாமி தன்னை ஆட்கொண்ட முறைமையை என்னால் சொல்ல முடியல, எனக்கு சொல்றதுக்கு அந்த அளவுக்கு சக்தி இல்லை, என்னை பெருமான் கருணை கடலாகிய பெருமான் என்னை வந்து ஆட்கொண்டார் அப்படின்னு இந்த பாட்டில் வந்து சுவாமி வந்து சொல்றாரு. இந்த பாடல் ஏய்ந்த மா மலரிட்டு முட்டாது ஓர் இயல்பொடு அப்படின்னு அந்த வரிக்கு வணங்காதே அப்படிங்கிறாரு. பொருத்தமான சிறந்த பூக்களை தூவி தடைப்படாததாகிய, அதாவது தினந்தோறும் ஒரு தன்மையோடு வழிபடாமலே நான் இருந்தேன். அப்படிப்பட்ட எனக்கு நான் பெரும் துன்பத்தில் கிடந்த வழி இறைவனை வணங்காமலே நான் ரொம்ப நாள் கடந்துட்டேன். போற்றாதே ஆற்றனால் போக்கினேனே அப்படிங்கிற மாதிரி சுவாமி வருந்துறாங்க. அதுக்கப்புறம் உள்ள துன்பத்தை எல்லாம் சொல்றாங்க. ஒருவேளை நான் அப்படியே இருந்து பல சுகங்களுக்கு என்னை அடிமைப்படுத்தி நான் மற்ற வேற வழிக்கு போகாமல் என்னை இந்த சிவபெருமானாருடைய திருவடியை காட்டி என்னை ஆட்கொண்டார் அப்படிங்கிறதுக்காக அவர் அடுத்த வரியில சொல்றாரு. சாந்தமார் முளை தையால் தையல் நல்லாருடும் தலை தடுமாறு ஆகி அப்படிங்கிறாரு. அதுக்கு என்ன பொருள் அப்படின்னா, சந்தன குழம்பு பூச பெற்ற தனங்களை உடைய பெண்களோடு தலை தடுமாறி போகாமல், அதாவது நிலை கலங்கி சோர்ந்து நான் துன்பம் அடையாதபடி எங்கள் பெருமான் எனக்கு அருள் புரிந்தது. வேற இப்ப இந்த காமம் என்றும் சுறாவாயில் அகப்பட்டு அப்படின்னு சுவாமி சொல்லுவாங்க. அந்த மாதிரி நான் பெண்களுடைய அந்த காமத்திற்கு அடிமையாகி தலை தடுமாறி புத்தி கெட்டு வேற வழிக்கு போகாத வண்ணம் பெருமான் எனக்கு அருள் செய்து எனக்கு அருள் புரிந்து அப்படிங்கிறாரு. வேற துன்பப்படாதபடி நான் வந்து எனக்கு அருள் செஞ்சாரு. பொன்கழல் இணை காட்டி அப்படின்னா அழகிய தனது திருவடிகளை பெருமான் தலைவனாய் வெளிப்படையாக எனக்கு எதிரே நின்றதாகிய அப்படிங்கிறாரு. அதாவது பொன் கழல் இணை காட்டி வேந்தனாய் வெளியே என் முன் நின்றது அப்படிங்கிறாரு. அப்ப பெருமான் வந்து தனது அழகிய தனது திருவடிகளை காட்டி தலைவனாக வெளிப்படையாக எனக்கு எதிரே நின்றதாகிய அற்புதம் விளம்பேனே அப்படிங்கிறாரு. ஒப்பற்ற அதிசய செயலினை, அந்த செயலை, அதனுடைய பெருமையை யான் சொல்ல வல்லேன். எனக்கு சொல்றதுக்கு எனக்கு ஒரு தகுதி இல்லை, எனக்கு அந்த அளவுக்கு சக்தி இல்லை அப்படின்னு சுவாமி வந்து சொல்றாரு. ஆக பெருமான் வந்து இந்த பாட்டில் நமக்கு என்ன பொருள் சொல்றார் அப்படிங்கிறது சுருக்கமாக நம்ம பார்த்தோமேயானால், பொருத்தமான சிறந்த பூக்களை தூவி தடைப்படாததாகிய ஒரு தன்மையோடு வழிபடாமலே சந்தன குழம்பு பூச பெற்ற தனங்களை உடைய பெண்களோடு நிலை கலங்கி சேர்ந்து நான் துன்பம் அடையாதபடி எங்கள் பெருமான் எனக்கு அருள் புரிந்து அழகிய தனது திருவடியை காட்டி தலைவனாய் எனக்கு எதிரே நின்றதாகிய ஒப்பற்ற அதிசய செயலின் பெருமையை யான் சொல்ல வல்லேன் அப்படிங்கிறாரு. வேந்தனாய் அப்படின்னா ஞான அரசனாக வந்து எனக்கு ஞானங்களை உபதேசித்தார். அந்த திருப்பெருந்துறையில தான் அவரை ஆட்கொண்டது. அந்த திருவடி தீட்சை அவருக்கு அங்கதான் கொடுத்தாரு. அதனால அந்த பெருமை நான் எப்படி சொல்ல முடியும் அப்படின்னு, இதெல்லாம் ஒரு அற்புத செயல். இந்த அற்புதத்தை சொல்றதுக்கு எனக்கு சக்தி இல்லை. நான் வணங்காம இருந்த எவ்வளோ காலங்களை வீணாக்கிட்டேன். அப்புறமா என்ன வேற வழியில போயிட்டு இருந்த என்ன பெருமான் தடுத்தாட்கொண்டு எனக்கு அருள் புரிந்து நான் துன்பப்படாதபடி என்னுடைய வினைகளை எல்லாம் அகற்றி எனக்கு நல்லருள் புரிந்து அவருடைய இணையடி கடல்களை எனக்கு காட்டி ஒரு அரசனாக ஞான தீட்சையை கொடுத்து அவருடைய கழலினையும் காட்டி என்னை இப்படி நெறிப்படுத்திய இந்த இறைவனை நான் எப்படி இப்படி செஞ்சு அவர் எனக்கு ஒரு அற்புதத்தை நிகழ்த்தி இருக்கிறார். இந்த அற்புதத்தை நான் எப்படி விளம்புவேன், எப்படி நான் சொல்ல முடியும்? என்னால் அதுக்கு சொல்றதுக்கு இன்னும் உயர்ந்த வார்த்தைகள் எல்லாம் இருக்கு, ஆனால் எனக்கு அதை சொல்ல தெரியல அப்படிங்கிற மாதிரி சுவாமி வந்து அந்த ஆட்கொண்ட தன்மையை இங்கே நமக்கு சொல்ல முற்படுகிறார். அதுதான் இந்த பாடல். நாமும் பெருமானாருக்கு அவர் நமக்கு சொல்லக்கூடிய அறிவுரைகள் என்ன அப்படின்னா, காலத்தை போக்காதீங்க, கண்ணை துயின்று அவர்மே காலத்தை போக்காதே, விண்ணுக்கு ஒரு மருந்தை வேத விழுப்பொருளை கண்ணுக்கு இனியானை பாடி நாம் அப்படின்னு சொன்னது மாதிரி நல்ல அழகான மலர்களை நாம் சிவபெருமானாருடைய திருவடியிலே இட்டு சிந்தனையை ஒருமுகப்படுத்தி நம்ம மனம் போன போக்கில் போகாமல் நம்மளுடைய சிந்தனைகளை ஒருமனப்படுத்தி பெருமானாருடைய திருவடியை நாம் வணங்கினோமேயானால் அவர் நமக்கு ஞான தீட்சையை கொடுப்பார். வேந்தனாகி வெளியே வந்து நமக்கு முன் நின்று நமக்கு அருள் செய்வார் என்பது இந்த பாடலினுடைய கருத்தாக பெருமான் இங்கே நமக்கு அருளுகிறார். இதுக்கு நிறைய இன்னும் பொருள்லாம் சொல்லலாம். அருளாளர் பெருமக்கள் நிறைய அடியார் பெருமக்கள் சொல்லுவாங்க. எனக்கு தெரிந்த பொருளை, நான் படித்த பொருளை உங்களோடு பெரும்பற்ற புலியூரானை பேச வேண்டும் என்ற ஒரு ஆசையினால உங்களோடு இந்த பெருமானை பற்றி நாம் தினந்தோறும் ஒரு பதிகத்தை சிந்தித்து வருகிறோம். இதில் எந்த பிழை இருந்தாலும் பிழை பொறுக்கும் பெருமானின் அடியார்களாகிய நீங்கள் என் பிழையை பொறுத்தருள வேண்டும் என்று உங்களது பொன்னார் திருவடிகளை வேண்டிக் கொண்டு பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்ற சிந்தனையை நிறைவு செய்கிறேன். ஜெர்மனியில் இருந்து சிவபாலா. மேன்மைகள் சைவநீதி விளங்குக உலகமெல்லாம். சிவா. திருச்சிற்றம்பலம்.